தரகர் வந்திருக்காருமா.
வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்குமா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேங்க.
ஆ.
அத்தை, ஷாலினிக்கு வரன் பார்க்கலான்னு மாப்பிள்ளை போட்டோ எடுத்துட்டு வர சொல்லிருக்கீங்களா?
தரகரு கல்யாணத்துக்காக வரன் கொண்டு வந்திருக்கிறது ஷாலினிக்காக இல்ல தனோ, உனக்காக தான்.
அத்தை, என்ன சொல்றீங்க?
ஆமாம் தனோ, நான் உனக்கு ஒரு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்காக தான் தரகர்கிட்ட சொல்லி மாப்பிள்ளை போட்டோலாம் கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
அத்தை, என்னத்த சொல்றீங்க? என்ன போய் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்க? அத்தை, நான் உங்க மருமகத்தை.
இப்ப மட்டும் இல்லம்மா, எப்பவுமே நீ ஏன் மருமகதான். ஆனா உனக்குன்னு ஒரு துணை இல்லையேம்மா. நாங்கெல்லாம் உனக்கு உறவுன்னு சொல்லிக்க இருக்கோம். ஆனா நாளைக்கு எதிர்காலத்தை பத்தி யோசிச்சு பாரேன். எனக்கும் மரகதத்துக்கும் வயசாயிட்டே இருக்கு. நாங்களும் எத்தனை காலம்தான் உன் கூடவே இருந்துட முடியும்? ஷாலினி கல்யாணமாயி இன்னொரு வீட்டுக்கு போயிடுவா. ஒருவேளை சண்முகம் வீட்டுல அவங்கள ஏத்துக்கிட்டாங்கன்னா சௌந்தர்யாவும் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நாளைக்கு சத்திரியன் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு வர பொண்ணு தனி குடுத்தனம் போகணும்னு சொன்னா அவனும் தனி குடுத்தனத்துக்கு போயிடுவான். நீ மட்டும் இந்த வீட்டுல தனிமரமா இருந்துட முடியுமா? எதிர்காலத்துல நீ தனியா இருந்து கஷ்டப்படுறதுக்கு என்னோட மனசு சம்மதிக்குமா? நான் யோசிச்சு பார்த்தேன் தானோ, இந்த வீட்ல அடுத்து ஒரு நல்ல காரியம் நடக்குதுன்னா அது உன்னோட கல்யாணம் தாம்மா. அதனாலதான் தரகர்கிட்ட சொல்லி மாப்பிள்ளையோட போட்டோலாம் கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
ம்
தரகரே, வயசுல மூத்த மாப்பிள்ளையெல்லாம் இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த போட்டோலாம் வேண்டாம்.
ம்
ஏதோ 4 மாப்பிள்ளைங்க விவாகரத்து பண்ணிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த போட்டோவெல்லாம் தனத்துக்கிட்ட காட்டுங்க.
ம் இதோ தரங்கம்மா.
ஆ,
இந்தாங்கம்மா பாருங்க.
அத்தை, என்னத்த இது? ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? என்ன கல்யாணம் பண்ணிட்டு எங்கே போக சொல்றீங்க? அப்படி போயிட்டா நம்ம குடும்பத்தை யாரத்த பாத்துப்பாங்க?
இதுதான், இதுக்குதான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னதுக்கு முக்கியமான காரணமே.